மாவட்டத்தில் போடியில் அம்மா நின்னாங்கல்ல, அப்ப யாருக்கு வேலை செஞ்ச? இந்த மண்ணில் பிறந்தவங்க தானே. அண்ணா திமுக ரத்தம் ஓடுதுல. எவ்வளவு பார்த்தாலும் சீனியர் சீனியர்ங்கிற நீங்க 2001 தான் எம்எல்ஏ, நான் 89லயே எம்எல்ஏ, 91 Salem மாவட்ட செயலாளர், 91ல எம்எல்ஏ. எப்ப பார்த்தாலும் அம்மாவுக்கு விசுவாசம் விசுவாசங்கிறீங்க. 89ல இதே மாவட்டத்தில் போடியில் அம்மா நின்னாங்கல்ல, அப்ப யாருக்கு வேலை செஞ்ச? உங்களுக்கு எல்லாம் தெரியும்ல, நீங்க இந்த மண்ணில் பிறந்தவங்க தானே. நீங்க எல்லாம் கட்சியில் விட்டு அண்ணா திமுக ரத்தம் ஓடுதுல, அண்ணா திமுக ரத்தம் ஓடுதுல. அப்ப யாருக்கு வேலை செஞ்சார் சொல்லுங்க? யாருக்கு வேலை செஞ்சார் அவரு? யாருக்கு வேலை செஞ்சாரு? நீங்களே சொல்லுங்க. வெந்நீர் ஆடை நிர்மூலமாக்க செஞ்சார். இவரா அம்மாவுக்கு விசுவாசம் சொல்லுங்க. அதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சேவல் சின்னத்தில் eddapadiயில போட்டியிட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் நான். எப்பொழுது பார்த்தாலும் சீனியர் சீனியர்ங்கிற நீங்க 2001 தான் எம்எல்ஏ, நான் 89லயே எம்எல்ஏ, 91 Salem மாவட்ட செயலாளர், 91ல எம்எல்ஏ, 89 எம்எல்ஏ, 91 எம்எல்ஏ, வாரிய தலைவர். அதோட 1998 சீட்டு கேட்காம எனக்கு அம்மா கொடுத்தாங்க எம்பிக்கு, நாடாளுமன்ற உறுப்பினர். 1998 நாடாளுமன்ற உறுப்பினர். ஆக உங்களுக்கு மிந்தியே 11 ஆண்டுக்கு மிந்தியே வந்தேன். ஆனா உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது, நாங்கள் ஏற்றுக்கொண்டோம், உங்கள் பின் நின்றோம், உங்களோடு தோளோடு தோளாக நின்று பணியாற்றினோம். ஆனால் உங்களுக்கு பதவி இல்லை என்று சொன்னால் யாரையும் ஏத்துக்க மாட்டார். உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த மண்ணில் இருக்கிறவங்களுக்கு என்னை விட உங்களுக்கு அதிகமா தெரியும். கட்சி பார்க்க மாட்டார், அவரைத்தான் பார்ப்பார். எனக்கு அப்படி இல்லை. 2001 என்னுடைய தொகுதியை கூட்டணி கொடுத்தாங்க. அம்மா கூப்பிட்டு வேற தொகுதியில் நின்னுனாங்க. நிற்க மாட்டோம்மா, என் தொகுதியில நீங்க வேட்பாளர் அறிவிச்சிட்டீங்க, கூட்டணி கட்சியா இருந்தாலும் நான் உழைக்கிறேன்னு உழைச்சு அவரை வெற்றி பெற செஞ்சேன். இது கட்சிக்கு விசுவாசம். தலைமை என்ன சொல்லுதோ அதை கேட்பதுதான் ஒரு உண்மையான தொண்டனுக்கு அழகு. அதை நான் செய்தேன். இன்றைக்கு உங்கள் முன் உங்களுடைய ஆதரவோடு இங்கு நிற்கிறேன். துரோகம் செஞ்சவர் எங்கே நிற்கிறார் என்று பாருங்க. நல்லது செஞ்சா யார் வேணாலும் இங்க வரலாம். நான் உங்களை போல் கீழே இருந்து வந்தவன். கிளைக்கழக செயலாளராக இருந்து ஒன்றிய பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்பு, எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர், அப்புறம் தான் முதலமைச்சர். இப்படி படிப்படியாக உயர்ந்து உழைப்பால் உயர்ந்து நிற்கிறேன். நீ யாரால வந்தீங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஆக உழைக்கின்றவர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கதவை தட்டி பதவி கிடைக்கக்கூடிய ஒரே கட்சி அதிமுக கட்சி தான். வேற எந்த கட்சியும் கிடையாது.